அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே. அல்ஹம்துலில்லாஹ். குரானை வந்து இறுதி வரைக்கும் நம்ம ஓதணுன்ற மைண்டு இருந்தாலும் நம்ம இருக்க போகிறது எவ்வளோ நாள், இன்னைக்கு இருப்போமா, நாளைக்கு இருப்போமா, இன்னைக்கு ந நைட்டு நம்ம உயிரோட இருப்போமா, நாளைக்கு நம்ம உயிரோட எந்திரிப்போமா அப்படின்ற ஒரு ஒரு இதுலேயே நம்ம எதுவுமே நிரந்தரம் இல்லை, எந்த நேரம் வேணாலும் நமக்கு நான் மரணம் வரும் அப்படின்ற ஒரு நினப்பிலேயே இருந்து அந்த வாழ்க்கையை நம்ம ரொட்டேட் பண்ணால் நம்மளால் ஒரு விஷயத்த முழுமையாக செய்யறதுக்கு முடியாது. நம்ம காலையில் எந்திரிக்கணும்னு நம்ம நினப்போம், அல்ஹம்துலில்லாஹ். அது அல்லாஹ் நாட்டப்படி தான் அல்ஹம்துலில்லாஹ் எந்திரிச்சா அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லி அந்த நாட்களை வந்து நம்ம ஈஸியாக அப்படியே கடந்து போகலாம். அந்த நிமிஷம் அந்த ஒரு நாள் மட்டும் நமக்கு நிரந்தரமே கிடையாது. எந்த நேரம் வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம். அதை நீங்கள் உண்மையை உணர்ந்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் நீங்களே புரிஞ்சுப்பீங்க. இந்த குரானை வந்து நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் ஓத ஸ்டார்ட் பண்ணுவீங்க, ஆனால் இறுதி வரைக்கும் முடிக்கிறது நம்ம இறைவன் கையில் தான் இருக்குது. அதனால் நான் சொல்கிற ஐடியா அல்ஹம்துலில்லாஹ், இது என்னுடைய விருப்பம்தான். எப்போவுமே குரானை இறுதியிலேருந்து ஓத ஆரம்பிங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு அல்ஹம்துலில்லாஹ் ஆல்ரெடி எல்லா வீடியோலையும் இதுலேயும் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஓத ஓத வைரக்கல் தான் அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வை பற்றி எவ்வளோ நம்ம அல்லாஹ்வுடைய வார்த்தையை நம்ம கேட்க கேட்க நமக்கு மன அமைதியை அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே இருப்பான். எந்த மனிதராலையும் நமக்கு நிம்மதியை கொடுக்க முடியாது. இறைவனை தவிர மற்ற எந்த மனிதரும் நமக்கு நிம்மதியாக இருக்கவும் இருக்கவும் விட மாட்டாங்க, அதை கொடுக்கவும் முடியாது. ஏன்னா நம்மளை பேசியே நம்ம மனசை காயப்படுத்தக்கூடிய உறவுகள், நம்மளை நம்ம வளர்ச்சியை விரும்பாத உறவுகள், நம்ம நம்ம ஒரு விஷயத்தை செய்யும் போது அதை ஏற்றுக்கொள்ளாத உறவுகள், இதுதான் அதிகமாக மனிதர்கள் மத்தியில் இருக்குது. அதனால் உங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் குரானை ஓதணுன்ற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா இறுதியிலேருந்து அல்ஹம்துலில்லாஹ் தமிழில் ஓத முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ் இறுதி ஒரு குரானை வந்து நம்ம இறுதி வரைக்கும் நம்மள அல்லாஹ் பற்றி தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இறைவனை பற்றி நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். முதல் அத்தியாயத்திலே நம்ம இறைவன் யாருன்னு நமக்கு தெரிஞ்சிடும் அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இதை உணராத மக்கள் இன்னமும் நம்ம தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு ஆர்வத்தில் இருந்தீங்கன்னா இறுதியிலேருந்து அல்ஹம்துலில்லாஹ் குரானை ஒவ்வொரு அத்தியாயமாக ஓத முயற்சி பண்ணுங்க. ஒரு நாளைக்கு எவ்வளவோ அலுவல் செய்கிறீங்க, எவ்வளவோ வீடியோ பார்க்குறீங்க, குடும்பத்துக்காகவே முக்கால்வாசி டைமாக பெண்கள் ஒதுக்குறீங்க. பெண்களை எல்லாம் அதிகமாக தர்மம் செய்ய சொல்லியிருக்கான். ஏன்னா நீங்கள் செய்த பாவத்தை கழிக்கிறதுக்கு தர்மம் தான் நமக்கு பெஸ்ட்டு, அந்த மாதிரி செய்ய சொல்லியிருக்கான். ஆனால் அந்த பெண்கள் வந்து வெளியில் போகிறதும் கிடையாது, வீடே கதின்னு கிடக்குறாங்க. வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு ப்ரைவசிங்கிறது வெளில போனாக்க அந்த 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 நெருக்கடியான இடத்துலேருந்து எப்போ வீட்டுக்கு வரலாம் அப்பா அப்படின்ற ஒரு எண்ணம் தான் வரும். அப்படி இருக்கிற காலகட்டத்தில் சில மனிதர்கள் வெளியில் போனாலும் அவங்க தான் சந்தோஷமாக இருந்து பக்கத்தில் ஒருத்தவங்க பசியில் இருந்தாலும் அவங்களுக்கு கொடுத்து சாப்பிடணுன்ற எண்ணம் கூட சில மனிதர்களுக்கு இருக்க மாட்டேங்குது.
உண்மையிலே அல்லாஹ் அவங்களுக்கு நேர்வழியை கொடுக்கணும். அல்ஹம்துலில்லாஹ். நம்மள மாதிரி தான் மற்றவங்களுக்கும் பசிக்கும். ஒரு வாயிலா ஜீவனுக்கு கூட ஒன்றும் போடுறது கிடையாது. அதனால தான் அல்லாஹ் அவங்கள சில பெண்மணி, எல்லா பெண்மணியும் இல்லை, சில பெண்மணிகள் அல்லாஹ் அவங்கள நேர்வழிப்படுத்தணும்னு நாடுனா எந்த நேரத்தில், எந்த நிமிஷத்தில், எந்த இடத்துல நீங்கள் இருந்தாலும் அல்லாஹ் உங்களை நேர்வழிப்படுத்துவான். இரக்கம்ங்கிற ஒரு எண்ணம் மனசில் இருந்தாலே அல்லாஹ்வுக்கு பிடித்த குணம், அல்லாஹ் உங்களை நேர்வழிப்படுத்துவான். அந்த இரக்கம் இல்லாமல் நீங்கள் இருந்தீங்கன்னா நஷ்டவாளிகள் தான். அதனால் இந்த குரானை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு ஆர்வம் இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ் இறுதி வரைக்கும் ஓதுங்க. இறுதி அத்தியாயத்திலேருந்து ஓத முயற்சி பண்ணுங்க. நானும் இன்ஷா அல்லாஹ் ஓதுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். என்னால் முடிஞ்ச அளவு வேலை அலுவல் எதா இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் குரானை பற்றி ஒருத்தவங்க அல்ஹம்துலில்லாஹ் வீட்டில் இருக்கும் பொழுது ஒரு நான்லாம் அவ்வளோ பாட்டு கேட்பேன் நம்ம இஸ்லாத்தை பற்றி இருந்தும் இந்த மாதிரி ஒரு எப்படி சொல்ல இந்த மாதிரி ஒரு தெளிவான ஒரு அத்தாட்சி இல்லாமல் அரபுல மட்டுமே இருந்ததுனால தமிழ் மொழியில் எனக்கு தெரியாது. அப்போ அந்த மாதிரி இருந்ததுனால என் பாட்டிமா அந்த மாதிரி பித்தாத்தான வேலையெல்லாம் அதிகமாக செஞ்சாங்க. அந்த இடத்துலேருந்து வழித்தோன்றல தான் நானும் வந்தேன். என்னுடைய திருமணமும் தாலி கட்டி தான் நடந்துச்சு. அப்படி இருக்கும் பொழுது அப்போல்லாம் எனக்கு இந்த மாதிரி சொல்கிறதுக்கு துணிவு இல்லை. இப்போ அந்த மாதிரி என் பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி ஒரு சடங்கு தாலி இதெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி ஒரு திருமணமே வேணான்னு நான் ஒதுக்கி தள்ளக்கூடிய ஆளாக இப்போ நான் மாறி இருக்கேன்னா அது என்னுடைய இறைவனின் ஆட்டம். மாஷா அல்லாஹ். என்னுடைய பெண்ணுக்கு நான் திருமணம் பண்ணுவேன், கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுவேன் இன்ஷா அல்லாஹ். அந்த திருமணத்தை பார்த்து அல்ஹம்துலில்லாஹ் நபி சொன்ன வழியில் திருமணத்தை எப்படி நடத்தணும்னு இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இன்னை வரைக்கும் இந்த பாருங்க, என்னுடைய கழுத்தில் கருகமணி இல்லை. கழுத்தை காட்டினேன்னு தப்பாக நினைக்காதீங்க, கருகமணி நான் போடலை. கருகமணிங்கிற ஒரு இதே பித்தாத்தான ஒரு வேலைங்கிறப்ப அந்த விஷயத்தை நான் செய்யலை. சில பேர் கருகமணி போட்டுக்கிட்டு தாலின்ற ஒரு விதத்தில் இருப்பாங்க. நான் இப்போ எதுவுமே நான் போடலை. அல்லாவுடைய நாட்டம் எல்லாம் என்ன நாடி இருக்கானோ அது எனக்கு நடக்க தான் செய்யும். ஏன்னா என் நான் பிறந்தப்பயே எல்லாம் என்னுடைய விதியை எழுதிட்டான். இந்தந்த நேரத்தில் இது இது நடக்கணும், இப்படி எல்லாம் நடக்கணும்னு எல்லாம் என் விதிப்படி தான் நடந்துக்கிட்டே இருக்கேன். அதுலேருந்து அல்லாஹ் எனக்கு ரிலீஃபையும் கொடுத்துருக்கான். அதனால் இதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். இந்த மாதிரி ஒரு பித்தாத்தான விஷயத்தை இனிமேல் நான் செய்யக்கூடாதுன்னு அல்ஹம்துலில்லாஹ் உறுதியாக இருக்கேன். அதனால் நீங்களும் அந்த மாதிரி உறுதியை எடுத்து இறைவனை பற்றி முழுமையாக புரிஞ்சு அல்லாவுக்காக வாழ முயற்சி பண்ணுங்கள். பித்தாத்தான வேலையை செஞ்சு அல்லாவுடைய கோபத்திற்கும் வெறுப்புக்கும் ஆளாகாமல் அல்லாவுடைய நல்ல அடியானா மாறுறதுக்கு ஆர்வப்படுங்க. அல்லாஹ் உங்களுக்கு கிருபை செய் கிருபை செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.